குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விண்வெளி தொழில்நுட்பத்தில் இந்தியா பல வளர்ந்த நாடுகளுக்கு முன்னோடியாக உள்ளது. அந்த வகையில் இந்திய ராணுவ திறனை மேம்படுத்தும் வகையில் உயரிய திறன் கொண்ட ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அக்னி, பிரமோஸ் போன்ற மேம்பட்ட ஏவுகணைகள் இந்தியா வசம் உள்ளது. அதிலும் பிரமோஸ் ஏவுகணை ஹைப்பர்சோனிக் வேகத்தில் சென்று தாக்கக்கூடியது. அதாவது மணிக்கு 10,000 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்குமாம். இது ஒலியின் வேகத்தை விட அதிகம். ஒலி அலைகள் மணிக்கு 1200 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே பயணிக்கும். ஒலியின் வேகத்தை விட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வேகமாக செல்வதால் ரேடாரால் கூட அதனை கணிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஏவுகணையான பிரமோஸ் மட்டுமே இந்தியா வசமிருந்த நிலையில் இப்போது நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வெற்றியடைந்துள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி கவுன்சில் உருவாக்கிய இந்த ஏவுகணை ஒடிசாவில் உள்ள அப்துல் கலாம் தீவிலிருந்து ஏவி சோதிக்கப்பட்டது. ஏவுகணையின் செயல்திறன் மிக துல்லியமாக இருந்ததாக பெறப்பட்ட தரவுகள் உறுதிப்படுத்தின. முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த ஏவுகணை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையில் இதுவரை ரஷ்யா, சீனா, அமெரிக்கா ஆகிய நாடுகள்தான் வெற்றி கண்டுள்ளன. அடுத்தபடியாக இந்தியாவும் சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தி சாதனை படைத்துள்ளது. இந்த ஏவுகணை மணிக்கு 10,000 கிலோமீட்டரிலிருந்து 24,000 கிலோமீட்டர் வேகம் வரை செல்லக்கூடியது என்பதால் இடைமறித்து அழிப்பது என்பது எதிரிகளுக்கு பெரும் சவாலாக இருக்கும். இப்போது தயாரிக்கப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வெடிபொருட்கள், அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாக உள்ளது. இது ராக்கெட் பூஸ்டர் மூலம் முதலில் பாலிஸ்டிக் ஏவுகணை போல் ஏவப்படும். ஏவுகணை குறிப்பிட்ட தூரத்தை அடைந்த பிறகு பூஸ்டரிலிருந்து பிரிந்து இலக்கை தாக்கும். இதுபோன்ற ஏவுகணைகள் இஸ்ரேலின் பாதுகாப்பு அரணான IronDome தாண்டி செல்லக்கூடிய திறன் கொண்டவை என்பது குறிப்பிடத்தக்கது.